வெளியே போயிருவோம், மாடு வரும் பிடிச்சிக்க போ.
எல்லா மாட்டுக்குமேங்க. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, அருமையான மாடு. மந்திகுளம் APK Krishnamurthy சார்பாக டாக்டர் அமுதன் ஆதி மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். அருமையான மாடு உள்ள நிக்குது. அண்ணா கூப்பிட்டு ரெண்டு பரிசு கொடுத்துருங்க இங்க. இல்ல இல்ல வேற கொடுத்துரு சொல்றாங்க, கொடுத்துருங்கண்ணே. இந்த மாடை யாரும் பிடிக்காதீங்க, கயிறு போட்டு பிடிக்கிறாங்க, யாரும் பிடிக்காதீங்க.
ஹலோ.
இல்ல இல்ல கயிறு போட்டு ரிவர்ஸ் திரும்பிருச்சு.
Hello check check sir sir.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார்.
Hello hello.
துணை முதலமைச்சர்
ஏய் வழி விடுப்பா, அதான் திரும்புதல, வழி விடு. இதெல்லாம் வழி விடுயா. ஏதோ மாடுபிடி வீரர்கள் மாதிரியா இருக்கீங்க. பிடிக்க வேண்டிய மாடை பிடிக்க மாட்டீங்க. வழி விடாதுக்கு, வழி விடாது. அது வெளியே வரையே கூச்சப்படுது, வெளியே வழி விடாதுங்களா? இல்லைங்க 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 இல்லைங்க, அவ்வளோதான்.
ஒருத்தர் மட்டும். ஏ பிடிக்க கூடாது தம்பி, ஒருத்தர் இழுத்து விட பிடிக்காது தம்பி.
பிடிக்காத, அதை பிடிக்க. டேய் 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 டேய்,
தம்பி மாடு ரிட்டர்ன் வர மட்டும் பிடிக்காது தம்பி.
நீங்களாம் வீரர்னு சொல்லிக்காதீங்கடா.
ஆலங்குளம் NFC Balu மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம்.
வெளியே போற மாடை பிடிச்சிட்டு இருக்கீங்க.
மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம் ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. எல்லா மாட்டுக்குமே வேஷ்டி ஒண்ணு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. Madurai மாவட்டம் கே புதூர் சரவணன் மாடுப்பா. Madurai மாவட்டம் கே புதூர் சரவணன் பாண்டிமணி ஒருத்தர் மட்டும்.
பா ஓனர் ஓனர் நீ பின்னாடி போயிட்டாரு. வாடு வரும் பாரு.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
ஏ வழி விடுப்பா, ஓனருக்கு வழி விடு.
அண்ணன் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
அவ்வளவுதான்.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சிறப்பாக ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணுப்பா.
ஏ ஓனருக்கு வழி விடுங்கப்பா, அவன் வெளியே போட்டும்பா அவன்.
அடுத்து வர்ற மாட்டுக்கு Madurai மாவட்டம் பாண்டியன் கோட்டை பாண்டிசாமி கோயில் மாடுப்பா. ஒரு கட்டில் ஒண்ணு. ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுப்பா தயவு செய்து.
மாடு மாடு ஜெயிச்சிச்சு, மாடு ஜெயிச்சிச்சு,
கீர்த்திகா தங்கப்படி வழங்கும் ஒரு சீலி பேனு.
மாடு தான் ஜெயிச்சது.
சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு, ரிட்டர்ன் வருது பாரு, ரிட்டர்ன் வருது பாரு.
திருப்பூர் மாடு ரிட்டன், கவனமா இருங்க.
அப்படியே துரத்து துரத்து துரத்து, அப்படியே துரத்து.
திருப்பூணம்புதூர் வைரவன் மாடுப்பா. ஐஸ்வர்யம் டிஎம்டி வழங்கும் ஒரு அண்டா. அண்ணன் ராஜ் சத்தியன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
ஏ மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன்.
மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம்.
ரைட், அவ்வளவுதான், ரைட், ஓகே ஓகே.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அங்க போப்பா, அங்க போப்பா பரிசு
ஏ வருது பாரு.
சொல்லியாச்சு, எடுத்துறாங்க, எடுத்து வச்சிருங்க அண்ணா, பிளீஸ் எடுத்து வச்சிருங்க. பால்சாமி பால் வியாபாரி மாடு.
வழி விடு, ஓனருக்கு வழி விடு, போட்டவங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணன் ராஜ் சத்தியன் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். மாநகராட்சி சார்பாக ஒரு சம்படம். சூப்பர் காலை, சூப்பர் வீரர் விட்டா அழகுட அழகு, அருமையான காலைங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர மாடு எல்லாருமே இங்க எல்லக்குடி பக்கத்துல போய் வாங்கிக்கோங்க பரிசை. தளபதி அஜித் சார்பாக பசுமலை முனியாண்டி கோயில் மாடுப்பா.
ஏ ஓனருக்கு வழி விடுங்கடா. டேய்
பசுமலை முனியாண்டி கோயில் மாடு. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டின் உரிமையாளர்.
போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. இளைஞரணி அமைப்பாளர் விமல் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ். இடையில பிடிக்கூடாது தம்பி, மாடு வெற்றி பெற்றது, இடையில பிடிக்கூடாது. Madurai மாவட்டம் ஆரப்பாளையம்
டேய் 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 அப்பா,
பட்டுத்தோப்பு பசியாபுரம் மாடுப்பா.
மாட்டின் உரிமையாருக்கு வழி விடுங்க, அவங்க வெளியே போட்டோம். அப்புறம் நீ டேம் பண்ணு, அப்புறம் நீ மாடை புடி. ரைட்.
மாண்புமிகு அண்ணன் பத்திரம் மற்றும் வணிகர்
பா, மாட்டின் உரிமையாருக்கு வழியை விடுங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு Madurai மாவட்டம் பனையூர் மேயர் முத்து மாடுப்பா.
மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாருக்கு வழி விடு.
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் மட்டும், ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் ஓனர் வெளியே போ, வெளியே போயா, வெளியே போ, நீ வெளியே போ.
Madurai மாவட்டம் நான்கடூர் கீர்த்தன அன்பு மகள் ஸ்ரீ மாதன் ராஜேஷ் மாடுப்பா.
ஏய் வெளியே போ, வெளியே போ, வரோம் வரோம்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டு பரிசு கிடையாது பாத்துக்க.
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஆத்திரத்தை நல்ல காலை, நல்ல வீரர். வீரரை காலையில் பார்த்தலாம். காலையும் நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. விட்டுறாத. ஏ வாழ பிடிக்காத தம்பி. நான் ஒரே ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. Madurai கண்ணனந்தல் PK அஜித் மாடுப்பா.
ஓனருக்கு வழி விடு, ஓனருக்கு வழி விடு,
பா வீரர் இங்க வாப்பா, வீரர் வந்து வாங்கி போய் சைக்கிள்.
ஓனருக்கு வழி விடுயா.
அண்ணா அண்டா கிடையாது, சைக்கிள் மட்டும் தான், அண்டா கிடையாது. கரெக்டா கொடுங்கண்ணே, கரெக்டா சொல்லி தான் சொல்றோம்.
ஏய் ஓனர் வெளியே போயா, ஏய் வெளியே போடா. ஓ மாடு வரும், போ எடுத்துட்டு போங்க, போயிட்டாரு.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, அண்ணன் ராஜ் சத்யன் வழங்கும் ஒரு மிக்சி. Madurai மாவட்டம் பரசுராம்பட்டி மெக்கானிக் கார்த்திக் மாடு, UTK Ganapathi மாடுப்பா.
ஓனர் ஓனர் வெளியே போயிரு, வெளியே போயிரு.
Madurai மாநகராட்சி சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
4 பேர் பிடிக்கிறீங்க பாருங்கயா.
Madurai மாவட்டம் திருமங்கலம் பெருமாள்பட்டி பெருமாள் மாடுப்பா. மகாவீர் சில்க்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
ஏய் 43 செஸ் நம்பர் 43 வெளியே போயிருவ, வெளியே போயிருவ, வெளியே போடா.
அண்ணன் ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். AKS Vijayan வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டுருங்க,
சண்டை போட்டுட்டு இருக்க. மாட்டோட சண்டை போடுறா அவனோட சண்டை போட்டுட்டு இருக்க.
ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க தம்பி, விட்டுரு தம்பி. ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டுருங்கப்பா. அடுத்து சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ML சட்டமன்ற உறுப்பினர் ராஜா சார்பாக மோனாடு செட்டிகுளம் நல்லையா சாமி மாடுப்பான்.
பா ஓனருக்கு வழி விடுங்கப்பா, அவன் உரிமையாளர் வெளியே போட்டோம்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
உரிமையாளருக்கு வழி விடு, உரிமையாளருக்கு வழி, உரிமையாளர் வெளியே போ. நீ உரிமையாளர் வெளியே போயிட்டாரு.
சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. AKS Vijayan வழங்கும் ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள். புடிச்சு பார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டர் வழங்க இருக்கிறார்கள். நல்லா பிடிங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பா ஓனருக்கு வழி விடு. இல்ல மாடுபிடி வேற என்னையா பண்றீங்க? ஏ 22, ஏ செஸ் நம்பர் 22
சிவகங்கை மாவட்டம் KR Subramani மற்றும் விஷ்ணு விளச்சேரி மாடுப்பான்.
வழி விடு.
ஒருத்தர் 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 அழகுடா அழகுடா. சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு.
ஏய் வழி விடுங்கடா. ஏய்
எஸ் ஆலங்குளம் NFC Karthik மாடு. எஸ் ஆலங்குளம் கார்த்திக் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மட்டும். ரெண்டு பேரும் பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மட்டும். வர்ற மாவட்டம் கீழமுருக்கூர் திருச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தனராஜ் மாடுப்பா.
is this fellow no. ஏய் 42. ஏய் செஸ் நம்பர் 42. ஏய் 42 அவன் பிடிப்பா. அவனை வெளிய வர சொல்லு. ஏய் 42 அவனை வெளிய வர சொல்லு.
ஊராட்சி மன்ற தலைவர் தனராஜ் மாடு.
வெளிய போ, வெளிய போ, வெளிய போ, வெளிய போ. ஏய்
வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
42 வெளியே போ. 42. ஏய் 42 வெளிய போ, வெளியே போடா.
அழகு மலையான் துணை Madurai துவரிமான் சூரி மாடுப்பா. அழகர் Madurai துவரிமான் அழகர் பா. அமைச்சர் வந்து சைக்கிள் வாங்கி டோக்கன் வாங்கிக்கோங்கப்பா.
தலைவர் வெளியே போ. போயிட்டு வந்துட்டோம், போயிட்டு வந்துட்டோம், போயிட்டு வா. ஒண்ணும் இல்லையா?
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா மட்டும். கண்ணுக்குட்டி ஒருத்தர் மட்டும், எல்லாரும் பிடிக்காது தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏப்பா ஏய் ஓனரு நீ வெளியே போ. எப்பா உரிமையாளர் நீ வெளியே போ. மாட்டை விட்டாச்சுன்னா வெளியே போ.
Madurai மாவட்டம் முத்துப்பட்டி அருண் பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. Madurai மாநகர சார்பா ஒரு சம்படம் ஒண்ணு. முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர்.
ஏய் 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 வழியை விடுங்கடா, வழியை விடுங்கடா.
திருப்பரங்குன்ற வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மகாலிங்கம் ஆறுமுகம் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாநகராட்சி நிர்வாக சார்பா ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் விட்டு தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் காலை, சூப்பர் வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏய் ஏய் வழி விடுங்கடா, ஓனருக்கு வழி விடுறா.
கர்னல் சுரேஷ் ராணுவ அதிகாரி திருப்பரங்குன்ற தொகுதி தனக்கன்குளம் சிவன் பாண்டி மாடு. சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. Madurai மாநகராட்சி சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
ஏய் உட்கார்ந்து பாரு. எழுப்பிடு, எழுப்பிடாத, எழுப்பிடு. ஏய் ஓனர் யாரு? அந்த மாட்டுக்கு ஓனரை புடிச்சிட்டு போ, புடிச்சிட்டு போ பாப்பா.
அழகுடா அழகுடா. சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா.
ஆ எஸ்.
வீரர் வீரர் வா வீரர் வீரர் வந்து வாங்கிக்க. ஏஎம்ஆர்வி டிரான்ஸ்போர்ட் பாரப்பட்டி ஆமு வீரனர் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. வஸ்தா சாவடி ஜித்திஸ் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. புடிச்சு பார்.
ஓனர் போயிட்டாரு, மாடு வரும் பாரு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி ஒண்ணு. அலங்காநல்லூர் புதுப்பட்டி ஆ புதுப்பட்டி PK Karthik மாடு. ஆத்தாடிய ஆத்தாடிய ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாடிய பறக்க விடுதுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு அதுக்கு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். அழகு அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அலங்காநல்லூர் ஒன்றியம் ஆ புதுப்பட்டி கார்த்திக் மாடுப்பா. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர். விட்டுறாத, காலை சூடு பிடிச்சிருச்சு. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் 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 ரெண்டு பேரை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. Super super. அமைச்சர் பாராட்டி ஒரு சைக்கிள். அமைச்சர் பாராட்டி ஒரு சைக்கிள். விட்டு விட்டு தம்பி.
விட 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 விட, தான் விட்டாங்களே, ஜெயிச்சேன்னு சொல்லியாச்சப்பா, விடப்பாத.
வீரரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். நாட்டாமங்கலம் ஆதிசிவன், ஆதிசிவன் சிவன் பாண்டியன் மாடுப்பா.
ஓனரு, ஏ ஓனர் மாடப்படி, மாடப்படி, ஓனர் மாடப்படி,
ஆதிசிவன் சிவன் பாண்டியன் மாடுப்பா.
ஓனர் மாடப்படி. கயிறை போடு, கயிறை போடு. ஏ மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
அழகு சூப்பர் மாடு. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி. avaniyapuram MMC colony வழக்கறிஞர் முரளி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு.
ஏய் ஓனருக்கு வழி விடுயா, ஓனருக்கு வழி விடு, போட்டோம் அவரு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு மிக்சி ஒண்ணு. புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. முதலமைச்சர் சார்பாக குழு குழுன்னு ஏசி கார், துணை முதலமைச்சர் சார்பாக ஒரு டிராக்டரும் பிரம்மாண்டமா வழங்க இருக்காங்க. தேசிய கொடி கொட்டி முடக்கத்தான் மணிரத்ன மாடுப்பா. முடக்கத்தான் மணிரத்ன மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் முடக்கத்தான் மணிரத்ன மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ரொக்க பரிசு 500. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் ஓனருக்கு வழிய விடுங்க. ஏ மாடுபிடி வீரர், ஏய் 48 வழி விடு அவனுக்கு, வழி விடு அவனுக்கு. அவங்க வெளியே போறதுக்கு வழி விடு. ஓனர் நீ பின்னாடி போ, உரிமையாளர் நீ பின்னாடி போயிட்டாரு.
தென்னகத்தின் மெட்ராஸ் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
Okay okay.
ஓனருக்கு வழி விடு, ஓனருக்கு வழி விடு, அவன் போட்டு அவரு.
Madurai மாவட்டம் அவனியாபுரம் தவின் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஹலோ.
மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் வழி விடு அவங்கள, ஓனருக்கு வழி விடியா, போட்டு அவங்க உரிமையாளர்.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Madurai மாவட்டம் அவனியாபுரம் முருகன் சார்பாக ஐயர் பங்களா முனியாண்டி வழக்கறிஞர் முனியாண்டி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க பிரதர், தயவு செய்து. இவ்வளவு பேர் இருக்கீங்க, கொஞ்சம் வெளியில போங்க. Madurai அண்ணன் காமேஷ் மாடுப்பா. Madurai அண்ணன் காமேஷ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Vandaiyar G Square. For details call 8939750009.